கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. ஏசாயா ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் ஏழாம் வசனம். என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். மனுஷரின் நிந்தைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூசணங்களால் கலங்காமலும் இருங்கள் என்று வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே அநேக நேரங்களிலே மனுஷனுடைய வார்த்தைகளுக்கு பயப்படுகிறோம், அவனுடைய தூஷணங்களுக்கு பயப்படுகிறோம், அவனுடைய பழி சொற்களை கண்டு நம்முடைய இருதயம் கலங்கி போகிறது. ஆனால் இப்படிப்பட்ட மனிதனுடைய வார்த்தைகளுக்கு பயப்படாமலும் நம்முடைய நினைவுகளிலே அதை கலக்கத்தை கொண்டு வராமலும் இருக்க வேண்டுமென்றால் நம்முடைய இருதயம் வேத வார்த்தைகளால் நிரம்பி இருக்க வேண்டும். இப்படி வேத வார்த்தைகளால் நாம் நிரம்பி இருந்து அதை விசுவாசிக்கும் பொழுது விசுவாசிக்கிற நாம் ஒருபோதும் பதறி போவதில்லை. ஆகவேதான் வேதத்திலே நாம் வாசிக்கும் பொழுது வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை என்று வாசிக்கிறோம். இந்த வேத எழுத்துக்கள் வார்த்தைகள் நம்முடைய இருதயத்திலே இருக்குமானால் இப்படிப்பட்ட மனித வார்த்தைகள் நம்முடைய இருதயத்திற்குள் ஒரு நாளும் செல்வதில்லை. நம் வேதம் நம்முடைய மனமகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். நாம் ஒவ்வொரு நாளும் வேதத்தை ஆர்வத்தோடு வாசிக்கிறவர்களாய் அதை நேசிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். தாவீது நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்திலே சொல்லும் பொழுது, உமது வேதத்தில் எவ்வளவு பிரியமாயிருக்கிறேன், நாள் முழுவதும் அது என் தியானம் என்று சொல்லுகிறார். நாம் வேத வார்த்தைகளை வசனங்களை படிப்பதோடு மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய இருதயம் வேத வார்த்தைகளால் நிரம்பி இருக்கும்போது அது நம்முடைய தியானமாய் மாறி போகிறது. ஆகவே நாம் வேத வார்த்தைகளை, நமக்கு தெரிந்த வசனங்களை நாம் தியானித்து கொண்டே இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட பயங்களுக்கும் கலக்கங்களுக்கும் நாம் நீங்களாக்கி விடுவிக்கப்படுகிறோம். யோபு சொல்லும் பொழுது, என்னுடைய ஆகாரத்தை பார்க்கிலும் கர்த்தருடைய வார்த்தையை நான் அதிகமாய் காத்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். ஆகவே கர்த்தருடைய வார்த்தையை நாம் நேசிக்கிறவர்களாய் அதன்படி நடக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, இந்த வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினாலே அருளப்பட்டு இருக்கிறது. அது நம்மை தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய நம்மை தகுதியுள்ளவர்களாகவும் மாற்றுகிறது என்று வாசிக்கிறோம். இந்த வேத எழுத்துக்கள் நம்முடைய இருதயத்தை நிரப்புமானால் நம்முடைய சிந்தைகள், நம்முடைய பார்வைகள், நம்முடைய கிரியைகள், நம்முடைய நடக்கைகள், நம்முடைய வார்த்தைகள் எல்லாம் மாறும். ஒவ்வொரு நாளும் அது நம்மை சுத்திகரித்து கொண்டே இருக்கும். நம்மை புதிய மனிதனாக, புதிய மனுஷியாக மாற்றுகிறதா இருக்கிறது.
ஆகவே இந்த வேத வார்த்தைகள் நம்மை எதையும் செய்ய திராணி உள்ளவர்களாக மாற்றுகிறது. ஓசியாவிலே நாம் வாசித்து பார்க்கும் பொழுது எட்டாம் அதிகாரத்திலே பனிரெண்டாம் வசனத்திலே, என் வேதத்தின் மகத்துவத்தை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவர்கள் அதை அந்நிய காரியமாக எண்ணினார்கள் என்று வாசிக்கிறோம். நாம் வேதத்தை என்று அந்நிய காரியமாக எண்ணுகிறோமோ அப்பொழுதுதான் இப்படிப்பட்ட பயங்கள் நம்மை சூழ்ந்து கொள்கிறதா இருக்கிறது. அதே ஓசியாவிலே நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் நான் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன் என்று எச்சரிக்கிறார். நாம் மறந்து போகும் பொழுது நம் தேவன் நம்முடைய சந்ததியின் மேலே கை வைக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்டவர்களாய் நாம் இராதபடி தேவனுடைய வார்த்தைகளை நேசிக்கிறவர்களாய் இருப்போம். இங்கே எஸ்ராவை குறித்து நாம் பார்க்கும் பொழுது ஏழாம் அதிகாரத்திலே எஸ்ரா கர்த்தருடைய வார்த்தையை அதிகமாய் நேசிக்கிறவனாகவும் அதை உபதேசிக்கிறவனாகவும் இருந்தான். கர்த்தருடைய வார்த்தையை உபதேசிப்பதற்காக என்னுடைய இருதயத்தை பக்குவப்படுத்தினேன் என்று சொல்லுகிறான். ஆகவேதான் அவன் தேறின வேதபாரனாக, உத்தம வேத பாரகனாக அங்கு வேதம் நமக்கு காட்டுகிறது. ஆகவே இந்த பெரேயா பட்டணத்தார் மனவாஞ்சையாய் ஏற்றுக்கொண்டதினாலே வேத வார்த்தைகளை எல்லாரை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்களாம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் வேதத்தை நேசிக்கும் போது அவற்றை நம்முடைய இருதயத்திலே வைத்து நாம் பாதுகாக்கும் பொழுது நாம் எதற்கும் பயப்பட தேவையில்லை. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். வீண் சிந்தனைகளை வெறுத்து உம்முடைய வேதத்தில் பிரியமாயிருக்கிறேன் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய வேத வார்த்தைகளை எங்களுடைய இருதயத்திலே நீர் எழுதி வைப்பீராக. அது எங்கள் தியானமாய் மாறட்டும், எங்கள் வாழ்க்கையின் மனமகிழ்ச்சியாய் மாறட்டும் என உம்முடைய கரங்களில் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.